Hello traders and investors, அனைவருக்கும் வணக்கம். ஜனவரி தேர்ட் வீக்குக்கான Nifty Range எப்படி இருக்க போகுது, கீ ஸ்டாக்ஸ் ரிசல்ட்ஸ் என்னென்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்லி நிஃப்டியோட ரேஞ்ச் பார்த்துடலாம். Nifty வந்து 23,431 10th ஜனவரியில் க்ளோஸ் ஆகிருக்கு லாஸ்ட் trading செஷனில். ஸோ வர வாரத்துக்கு நிஃப்டியோட ரேஞ்ச் நம்ம எதிர்பார்க்குறது 23,130 to 23,800. இதுதான் நம்ம எதிர்பார்க்குற ரேஞ்ச். நாம் வந்து ஒரு டெக்னிக்கல் இண்டிகேட்டர் ஃபாலோ பண்ணுறோம் டெக்னிக்கல் அனாலிசிஸ்க்கு. ஸோ அதை பேஸ் பண்ணி பார்க்கும்போது கரண்ட் Support அண்ட் Resistance லெவலில் வச்சு பார்க்கும்போது 23,130லேருந்து 23,800 ரேஞ்சில் ட்ரேட் ஆகும் அப்படிங்கிறத நம்ம ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ க்ரூஷியல் Support வந்து 23,263 லெவலில் இருக்குது. ஸோ அந்த சப்போர்ட்டை பிரேக் பண்ணும்போது 23,000க்கு மார்க்கெட் ரீச் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது Nifty. அதே மாதிரி Resistance பார்த்தீங்கன்னா 23,800 பிரேக் பண்ணும்போது 24,000க்கு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இதுதான் வர்ற வாரத்துக்கு நிஃப்டியில் நம்ம ப்ரெடிக்ட் பண்ணுற ரேஞ்ச். ஸோ அதே மாதிரி Bank Nifty வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 48,734ல் 10th of ஜனவரியில் க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ Bank Nifty பொறுத்த வரைக்கும் ரொம்ப பியரிஷ் ட்ரெண்டில் இருக்குது. அதனோட கேண்டில் ஸ்டிக் பேட்டர்ன் ஃபார்ம் ஆகிருக்கிறத வச்சு பார்க்கும்போது ஸோ 47,400 லெவலை ப்ரோக் பண்ணுங்கிற பட்சத்தில் 44,500 தான் நம்மளுக்கு நெக்ஸ்ட் Support லெவல்ஸ் இருக்குது. So any short covering occur ஆகும்போது வந்து 50,476 லெவல்ஸ் தான் ஃபஸ்ட்டு இமீடியட் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது Nifty அண்ட் Bank Nifty ரெண்டுமே வந்து வீக்காக தான் இருக்குது. காரணம் இன்னொன்று, எஃப்ஐஐஸ் வந்து இந்த மாதத்தில் இது வரைக்கும் 21,000 கோடி விற்றுருக்காங்க. எனிவே டிஐஐஸ் வந்து 24,000க்கு வந்து வாங்கியிருந்தாலும் மேட்ச் பண்ணி வாங்கியிருந்தாலும் எஃப்ஐஎஸோட லெவலை விட இருந்தாலும் மார்க்கெட் வந்து பட்ஜெட்டையும் எதிர்நோக்கி இருக்கிறதுனால வந்துட்டு ஃப்ராகிலாக தான் இருக்குது. ஸோ இந்த டைமில் நீங்கள் வந்து எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு ஷார்ட் டேர்மாக கொடுத்துருக்கோம். ஸோ மார்க்கெட் வந்து கரண்ட்லி ஓவர் சோல்ட் ஜோனில் இருக்குது. ஸோ எனி டைம் வந்துட்டு உங்களுக்கு வந்து மார்க்கெட் வந்து ரீபவுண்ட் ஆகும். ஸோ ஆனாலும் மார்க்கெட் ரீபவுண்ட் ஆனாலும் பெரிய லெவலில் ஹைக் இருக்காது. காரணம் வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட் இருக்கிறதுனால நம்ம சொன்ன மாதிரி வந்துட்டு மார்க்கெட் வந்து ஒரு டைரக்ஷனுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கு. ஸோ இந்த டைமில் நம்மளுக்கு வந்து நிறையா PSU stocks, other fundamental stocks எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல 20-25% வந்து நல்ல கரெக்ஷனான ஸ்டாக்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த பாயிண்ட்லேருந்து நீங்கள் வந்து எனி குவாலிட்டி ஸ்டாக்ஸை வந்து நீங்கள் ஸ்டார்ட் அக்குமுலேட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா ஆஸ் அ லாங் டேர்ம் இன்வெஸ்டருக்கு உங்களுக்கு வந்து நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வர வாரத்தில் என்னென்ன ஸ்டாக்ஸ்லாம் ரிசல்ட்ஸ் அனௌன்ஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா Jan 13 வந்து HCL Technologies, Jan 14 வந்து HDFC Asset Management and Network 18, Shoppers Stops இவங்கெல்லாம் ரிசல்ட்ஸ் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. Jan 15 வந்து HDFC Life Insurance, L&T Technologies, Reliance Industrial Infrastructure அவங்களோட ரிசல்ட்ஸ் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. Jan 16 Infosys, Axis Bank, LTI Mindtree, Havells India அனௌன்ஸ் பண்ணுறாங்க ரிசல்ட்ஸை. Jan 17th SBI Life Insurance, Wipro, Tech Mahindra, ICICI Lombard General Insurance results announce பண்ணுறாங்க. Jan 18th வந்து Kotak Mahindra Bank, RBL Bank இந்த ரெண்டு பேங்க்கும் வந்து அவங்களோட ரிசல்ட்ஸ் வந்து சாட்டர்டே வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இதனுடைய இம்பேக்ட் வந்து நெக்ஸ்ட் வீக்கில் தான் நம்ம பார்க்க முடியும். ஸோ இதுதான் இந்த வாரத்துக்கான Nifty, bank Nifty range and key stocks to watch அப்படிங்கிறதோட டேட்டா சிம்பிளிஃபை பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Stay safe investor.